கவிச்சக்கரவர்த்தி கம்பன் பிறந்த தேரழுந்தூரில் அமைந்துள்ள 1500ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆமருவியப்பன் பெருமாள் கோவில் தேரோட்டம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் வடம் பிடித்து தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே தேரழுந்தூரில் பழமை வாய்ந்த செங்கமவல்லி உடனாகிய ஸ்ரீ ஆமருவியப்பன் பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. உபரிசரவசு என்ற மன்னன் வானில் தேரில் வரும்போது தேரின் நிழல் எதன் மீது பட்டாலும் அது கருகிவிடும்படி வரம் பெற்று இருந்தான். ஒருமுறை அந்த மன்னன் மேலே சென்ற போது தேரின் நிழல் கண்ணனின் மீதும் அவர் மேய்த்து கொண்டிருந்த பசுக்களின் மீதும் பட்டது. இதனால் பசுக்கள் துன்பம் அடைந்தன. இவனது செருக்கை அடக்க நினைத்த கண்ணபிரான் தேர் நிழல் மீது தனது திருவடிவை வைத்து அழுத்தினார். மன்னனின் தேர் கீழே அழுந்தியது. அத்துடன் அவனது ஆணவமும் அழிந்தது. இதனால் இத்தலம் தேரழுந்தூர் என பெயர் பெற்றது. கவிச்சக்கரவர்த்தி கம்பன் பிறந்த ஊரான இங்கு அமைந்துள்ள இந்த ஆலயம் 1500ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் திருமங்கை ஆழ்வாரால் 45 பாசுரங்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் 10வது திவ்ய தேசமாகும். இக்கோவிலில் மூலவர் ஸ்ரீ தேவாதிராஜன் என்ற பெயரிலும் உற்சவர் ஆமுரவியப்பன் என்ற பெயரிலும் அருள் பாலிக்கின்றனர். புகழ் வாய்ந்த இவ்வாலயத்தின் வைகாசி பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தினம்தோறும் பெருமாள் வீதி உலா நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. செங்கமலவல்லி உடனாகிய ஆமருவியப்பன் பெருமாள் தேரில் எழுந்தருள செய்யப்பட்டு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனை செய்யப்பட்டு தேரோட்டம் துவங்கியது. பக்தர்கள் கோவிந்தா ஆமருவியப்பா என்ற பக்தி கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். 4 ரத வீதிகளில் தேர் வலம் வந்து நிலையை அடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.